ஓம் அகப்பைச் சித்தர் திருவடிகள் போற்றி. திருவள்ளுவர் திருவடியை ஏன் பற்ற வேண்டும் என்பதைப் பற்றி thuraiyur ongarakudil ஆசான் மகான் arumuga aranga maha தேசிக சுவாமிகள் நமக்கு அருளிய உபதேசத்தை பார்க்கலாம் வாங்க.
வள்ளுவ பெருமானே, மீண்டும் பிறவிக்கு காரணம் இது என்ன? நச்சு தேகம். நீ என்ன செய்தேன்னா? அது ஆசான் அகத்தீசாசியால் பொடி செய்து விட்டேன் மகனே. அப்போ எங்களுக்கு அந்த வாய்ப்பு, என் திருவடியை பற்றிக்கொள், என்னோட திருவடியே உனக்கு துணையாக இருக்கும், என் திருவடியே உன் பிறவி பணியை உடைத்து பிறவி பணியை உடைத்திரீன். கட்டதையினால் ஆய பயன் கொள். கட்டையாண்டா பயன் கேட்டான். ஏன் கடவுள் பெருமை பேச வந்தியா, அறிவுரை சொல்ல வந்தியான்னா? ஏன் பற்றிருக்கே இவ்வளோ கற்றிருக்கையோ அவனு கேட்டான். கட்டையாண்டா பயன் கேட்டான். கட்டையினால் ஆய பயன் கொள் வாளறிவன் நற்றால் தொழார் என்ன? தூய்மையான அறிவு உள்ளவன். தூய்மையான அறிவு எப்போ வந்துன்னா? தூய தேகம், மாசற்ற தேகம். மாசற்ற தேகத்தை பெற்றவர்கள் தூய்மையான அறிவுள்ளவர்கள். வாளறிவன் தூய்மையான வாழ்மைனா தூய்மை, தூய்மையான அறிவுடைய திருவடியே நற்றாள், நல்ல தாள். அந்த தாள் என்னன்னா நம்ம பாவத்தை பொடியாக்கும், யமனை வெல்லக்கூடிய தாள், அறியாமையை உடைத்தெறியக்கூடிய தாள், நமக்கு இனி பிறவில்லாத செய்யக்கூடிய தாள், ஆற்றல் பொருந்திய தாள். நற்றாள் தொழாதேன். நல்ல திருவடியை பூஜிக்காவிட்டால் கற்றி என்னடா பயன்? ஏன் அவனுடைய கால் மட்டும் நல்ல தாள்னா? மாசற்ற தேகம், அவனுடைய கால் நல்லது, அவனோட தாள் நல்ல தாள், அவன் பாதம் நல்ல பாதம்ங்கிறாய். குற்றமற்ற தேகம், மாசற்ற தேகம், உயர்ந்த மகன், ஒரு நாள் சாதிக்க முடியாத ஒன்றை சாதித்தவன். இருள் சேர் இருவனை சேரா நல்வினை தீவனை கடந்த மகன் அவன். நல்வினை தீவனை கடந்த மகன் வள்ளுவ பெருமான். இனி பிறக்க மாட்டான். அறியாமைக்காரன் தான். ஒருத்தன் பிறக்கிறான் என்றால் அறியாமைதான். அறியாமையை நீக்கினவன். இருள் சேர் இருவினை சேரா நல்வினை இல்லை தீவனும் இல்லை, இம்மையும் மறுமை மும்மைனா இம்மை இல்லை மறுமையும் இல்லை. அவன் இனி பிறக்க மாட்டான் வள்ளுவ பெருமான். அவன் தான் நல்ல திருவடினான். கட்டையினால் ஆயபனின்குள் வாளறிவன் நற்றாள் நல்ல திருவடி அவன் திருவடி. திருவள்ளுவன் திருவடியை பற்றினால் 9 கோடி ஞானி திருவடியை பற்றதாக அர்த்தம். திருவள்ளுவன் திருவடியை பற்றினால் ஆசா ஞானப்படியின் திருவடியை பற்றியதாக அர்த்தம். திருவள்ளுவன் திருவடியை பற்றினால் எல்லாம் உள்ள பரபிரமத்தின் திருவடியை பற்றதாக அர்த்தம். தொட்டு பாரேன், அப்படி அவன் நாமத்தை சொல்லி பாரேன். வள்ளுவ பெருமானே, வள்ளுவ பெருந்தகையே, உலக மக்களுக்காக கருணை கொண்டு அள்ளி தந்திருக்கிற திருக்குறள் அறிய முடியுமா? அதை தொட முடியுமா? அதை அறியாமை உள்ளவர்கள், அறியாமை என்னன்னு கேட்டான், காமதேகம் உள்ளவர்கள். காமதேகம் உள்ளவர்கள் தொட முடியுமா அதை? அப்போ ஏன் தெரியும், எனக்கும் தெரியும், எங்களுக்கு தெரியும். அவன் ஆசைப்பட்டுக்கடா, அவன் ஆசைப்பட்டுக்கிட்டு தோட அவன் திருவடியை பற்றிக்கொள், அறியாமை உடைத்தெறிவான் அவன். அவன் திருவடி பற்றிக்கொள், மரணமில்லா பெருவாழ் தருவான். அவன் திருவடியை பற்றிக்கொள், கொனைக்கெல்லாம் பொடிபட்டு போகும். அவன் திருவடி பற்றிக்கொள், பாவமெல்லாம் பொடியாகும். அவன் திருவடி பற்றிக்கொள், செல்வத்தை குவிப்பான். அவன் திருவடி பற்றிக்கொள், உயர்ந்த எண்ணம் வரும். அவன் திருவடி பற்றிக்கொள், சாந்தியுமே வடிவாக இருப்பாய். வள்ளுவர்பான் திருவடி தொட்டவன் அத்தனை பேரும் ஞானியாவான், கடவுளாவான். நற்றால் நல்ல திருவடி அவன். இப்படியெல்லாம் வள்ளுவன் அள்ளி வள்ளி குமித்திருக்கிறான். இருள் சேர் இருவனை சேரான். இருள் நீங்கி இன்பம் பயக்கும் மருள் நீங்கி மாசிரி காட்சியவன். அறியாமை நீங்கி, அறியாமை என்பது காமதேகம் நச்சித்தேகம் அசுத்த நீங்கி இருள் நீங்கி இன்பம் பயக்கும் மருள் நீங்கி மாசர் காட்சி. மருள் நீங்கி மாசர் காட்சி அவருக்கு. மருள் என்று அறியாமை நீங்கினால் மாசற்று போகும். இருள் நீங்கி இன்பம் பயக்கணும், பேரின்பம் வந்து சேரணும். இப்படி குமிச்சிருப்பான் வள்ளுவன்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.